அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் 67, வினைத்திட்பம். குறள் எண் 669. துன்பம் உறவரினும் செய்க துணிவு ஆற்றி இன்பம் பயக்கும் வினை. துன்பம் உறவரினும் செய்க துணிவு ஆற்றி இன்பம் பயக்கும் வினை. முதலில் துன்பம் தொடர்ந்து வந்தாலும் முடிவில் இன்பம் தரும் செயலை மன உறுதியோடு செய்ய வேண்டும். முதலில் துன்பம் தொடர்ந்து வந்தாலும் முடிவில் இன்பம் தரும் செயலை மன உறுதியோடு செய்ய வேண்டும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.